தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐந்து அரண் குரல் எண் எழுநூற்றி ஐம்பது எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மேலே சொன்ன சிறப்பியல்புகள் எத்தனைதான் இருந்தாலும் வீரமும் செயல்திறமும் இல்லாதவர்களிடம் இருக்கும் அரனால் ஒரு பயனும் இல்லை அரண் மட்டும் போதாது அதனை காக்க வீரர்களும் தேவை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் என்னதான் நமக்கு சக்தியும் பலமும் வாய்ந்த அரன் இருந்தாலும் வீரமும் தைரியமும் இல்லை என்றால் பயன் இல்லை நாட்டை காக்க அரண் மட்டும் போதாது சிறந்த வீரர்களும் வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்